இருபத்து இரண்டு தொகுதிகளில் நடைபெற்று வருகிறது. ஆக அங்கு எத்தனை வாக்குச்சாவடிகள் இந்த இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை வாக்காளர்கள் வாக்களிக்க இருக்கிறார்கள், மேலும் நேற்று டெல்லி வெடிவிபத்தை தொடர்ந்து ஏதேனும் பதற்றமான சூழல் அங்கு பீகார் வாக்குச்சாவடி மையங்களில் நிலவுகிறதா, விரிவான விவரம்.
பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு என்பது இன்று தற்போது தொடங்கி இருக்கிறது. ஏழு மணிக்கு இந்த வாக்குப்பதிவு என்பது தொடங்கி இருக்கிறது. மாலை ஆறு மணி வரைக்கும் இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெறும். மொத்தம் இருபது மாவட்டங்களில் உள்ள நூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்கிறது. மொத்தம் மூன்று புள்ளி ஏழு கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க இருக்கிறார்கள். இதில் ஒன்று புள்ளி ஏழு நான்கு கோடி வாக்காளர்கள் பெண் வாக்காளர்கள் ஆவார்கள். இந்த வாக்கு வாக்காளர்களுக்கு ஆன வசதிகள் அனைத்தும் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பார்த்தோம் என்றால் வாக்காளர் வாக்கு செலுத்துவதற்காக நாற்பத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்கு மையங்கள் என்பது அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வாக்கு மையங்களை பொறுத்த வரைக்கும் இதில் சில சில வாக்கு வாக்கு மையங்கள் பெண்கள் முழுவதுமாக நிர்வகிக்கக்கூடிய வாக்கு மையங்களாக இருக்கின்றன. மொத்தம் இந்த இந்திய இந்த நூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதியில் ஆயிரத்தி முன்னூத்தி ரெண்டு வேட்பாளர்கள் போட்டி போட்டியில் களம் காண்கிறார்கள். இந்த இரண்டு அதே போல இதில் பத்து சதவீதம் பேர், அதாவது இன்று வாக்களிக்கக்கூடியது பத்து சதவீத அந்த வேட்பாளர்களை பொறுத்தவரை நூத்தி நூத்தி முப்பத்தி ஆறு பேர் என்பது பெண் வேட்பாளர்கள் ஆவார்கள். மொத்தம் நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதியை பொறுத்த வரைக்கும் இதில் மூன்று நான்காக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. திர்ஹூத், சீமாஞ்சல், மிதிலாஞ்சல் மற்றும் மகத் என்று நான்கு பகுதியாக பிரித்திருக்கிறார்கள். அதில் திர்ஹூத் பகுதியில் முப்பது தொகுதிகளிலும், சீமாஞ்சல் பகுதியில் இருபத்தி நான்கு தொகுதியிலும், மிதிலாஞ்சலில் பதினைந்து மற்றும் மகத் பகுதியில் இருபத்தி ஆறு தொகுதிகள் என இந்த பாரம்பரிய பீகாருடைய பகுதிகளை உள்ளடக்கித்தான் இந்த இந்திய இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு தேர்தல் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் சிறிய கட்சிகள், அங்கிருக்கக்கூடிய மாநில கட்சிகளாக மாநில கட்சிகள் மிகவும் ஒரு கவனத்தை பெற்றிருக்கின்றன. ஏனெனில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறு சிறு கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அங்கிருக்கக்கூடிய சமூகத்தின் அடிப்படையிலான அந்த வாக்குகளை பெறுவதற்கான அதிக வாக்குகளை பெறுவார்கள். எனவே அந்த கவனம் என்பது கட்சிகளுடன் திரும்பி இருக்கின்றது. அந்த வகையில் தான் சிராக் பஸ்வானுடைய எல்ஜேபி கட்சி இருபத்தி எட்டு இடங்களில், தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இருபத்தி எட்டு இடங்களில் பதினைந்து இடங்களில் இங்கு போட்டியிடுகிறது. அதே போல் ஜித்தன் ராம் ஜித்தன் ராம் மாஞ்சியுடைய மதசார்பற்ற இந்துஸ்தான் அவாமி மோர்ச்சா கட்சி ஆறு இடங்களிலும், காங்கிரஸ் மகாகட்பந்தன் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் காங்கிரசுக்கு மொத்தம் அறுபத்தி ஒரு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. இதில் முப்பத்தி ஏழு இடங்கள் தொகுதிகள் இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் தான் வாக்கு வாக்குப்பதிவில் தான் இருக்கின்றது. அது அந்த அதன் காரணமாக இந்த இதில் காங்கிரஸ் கட்சி அதிக இடங்களில் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். ஆனால் இங்கு கடந்த முறை அவர்கள் போட்டியிட்ட போது இதில் அவர்களுக்கு பெரிய பெரிய அளவிலான வெற்றியோ எந்த ஒரு வெற்றி வாய்ப்போ இல்லாத ஒரு சூழ்நிலைதான் காணப்பட்டது. அதே வேளையில் மகாகட்பந்தன் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விஐபி என்ற கட்சியை பொறுத்தவரைக்கும் ஏழு தொகுதிகளில் அவர்கள் இங்கு போட்டியிடுகிறார்கள். ஆக மொத்தத்தில் மொத்தம் நூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் பல சிறு சிறு கட்சிகள் இந்த இந்த தொகுதிகளில் போட்டியிடுவதால் இது மிகுந்த ஒரு கவனம் பெற்ற ஒரு விஷயமாக நாம் காண இருக்க வேண்டும். மேலும் இது பாரம்பரிய பீகாரை அடக்கிய இந்த பகுதி என்பதால் இங்கு சமூக அடிப்படையில் தான் இந்த வாக்கு என்பது நடைபெறும், வாக்குப்பதிவு என்பது நடைபெறுகிறது. அதே வேளையில் மக்கள் அதிக அளவிலாக காலை முதலாகவே வரிசையில் காத்திருந்து வாக்குப்பதிவு தங்களுடைய ஜனநாயக கடமை ஆற்றுவதற்காக வந்திருக்கிறார்கள். குறிப்பாக முதல் கட்ட தேர்தலை பொறுத்தவரைக்கும் அறுபத்தி நான்கு புள்ளி ஆறு ஆறு சதவீத வாக்குகள் என்பது பதிவாகி இருக்கிற பதிவானது. அது பீகார் வர வரலாற்றிலேயே மிக அதிகமாக பதிவான வாக்குகள் வாக்கு ஆகும். எனவே இந்த இரண்டாம் கட்ட தேர்தலிலும் அதே போன்ற ஒரு வாக்குப்பதிவை எதிர்பார் எதிர்பார்க்கலாம் என்று இந்திய தேர்தல் ஆணையமானது தெரிவித்திருக்கிறது. மேலும் பீகாரை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த அடிப்படையில் அதிக அளவிலான பாதுகாப்பு என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் டெல்லியில் ஒரு கார் வெடி விபத்து என்பது நடைபெற்று அதில் ஒன்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்த நிலையில் அந்த ஒருவேளை இது தீவிரவாத அச்சுறுத்தலாக இருக்கலாம் என்பதால் தேர்தல் நடைபெறக்கூடிய பீகார் பகுதிகளில் மிக அதிக அளவிலான அந்த பாதுகாப்பு என்பது தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. கூடுதலாக பாதுகாப்பு படையினர், மாநில போலீசார் உள்ளிட்டவர்கள் எல்லாம் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எந்த ஒரு அசம்பாவிதத்தையும் நடக்காமல் தடுப்பதற்கான ஏற்பாடுகள் என்பதை தேர்தல் ஆணையம் செய்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இன்றைய தேர்தல் ஒரு இந்திய இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு என்பது மிக முக்கியமான ஒரு வாக்கு ஒரு விஷயமாகும். நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு நடைபெறக்கூடிய இந்த இந்த வாக்குப்பதிவை இந்த வாக்குப்பதிவில் பதிவாகக்கூடிய அந்த வாக்குகள் அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்டு பின்னர் பதினான்காம் தேதி இறுதிக்கட்டமாக எண்ணிக்கை என்பது நடைபெற இருக்கிறது. அன்று யார் மீண்டும் பீகாரை ஆட்சி செய்ய போகிறார்கள் என்ற ஒரு விடை என்பது நமக்கு தெரியும்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி டார்வின்.